சமயபுரம் மாரியம்மன் கோவில் தோட்டத்தில் 10,000 மரக்கன்றுகள் நட்டு மியாவாக்கி காடு அமைக்கும் பணி நடைபெற்றது. உலகளாவிய ரோட்டரி சங்கத்தின் ஒரு அங்கமான டைமண்ட் சிட்டி மகளிர் குயின்ஸ் அமைப்பு சார்பில் பல்வேறு இயற்கை சார்ந்த நிகழ்வுகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழல் பராமரிப்பிற்காக திருச்சிராப்பள்ளி டைமண்ட் சிட்டி மகளிர் குயின்ஸ் அமைப்பு சார்பில் உலக புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 7 ஏக்கர் நிலத்தில் சமயபுரம் கோவில் அருகே 3 ஏக்கரில் மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்று வருகிறது. அதற்கான முன்னோட்டமாக இன்று மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்றது. 3 லட்சம் ரூபாய் செலவில் இந்த மரக்கன்றுகள் நடும் பணி ஆனது நடைபெற்று வருகிறது. 10,000 மரக்கன்றுகள் நடப்பட்டு மியாவாகி திட்டமும் 5,000 மரக்கன்றுகள் நடும் பணியையும் நடைபெற்று முடித்துள்ளது. மொத்தம் 3 ஏக்கரில் நடத்தப்படும் மரக்கன்றுகளின் பராமரிப்பு செலவுகளை ரோட்டரி கிளப் மற்றும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் நிர்வாகமும் சேர்ந்து செய்ய உள்ளது. இந்நிகழ்வில் திருச்சி மாவட்ட ரோட்டரி டைமண்ட் சிட்டி குயின்ஸ் அமைப்பின் தலைவர் பிரியா லோகநாதன், இயக்குனர் பிரியதர்ஷினி, கருணா, உறுப்பினர் கவிதா சம்பத் உள்ளிட்ட அச்சங்கத்தின் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர்.
உலகளாவிய ரோட்டரி அமைப்பின் ஒரு அங்கமாகிய திருச்சிராப்பள்ளி டைமண்ட் சிட்டி குயின்ஸ் மகளிர் அமைப்பு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுடைய பாத்தியப்பட்ட இந்த தோட்ட பகுதியில அவங்க 10,000 கன்றுகள் நட்டு மியாவாக்கி பொறுப்பும், இந்த பக்கம் ஒரு 5,000 கன்றுகள் நட்டு மரம் வளரக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். மொத்தம் 3 லட்சம் ரூபாய் மதிப்புல இந்த மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். இதனுடைய பராமரிப்புக்காக எங்க ரோட்டராக்ட் உறுப்பினரும் கோவில் நிர்வாகத்தினரும் சேர்ந்து செய்ய இருக்கிறதுனால இந்த பராமரிப்பு செலவை விலையில்லாத ஒரு மதிப்பாக வைத்துக்கொண்டு நாங்கள் இதை தொடர்ந்து சுற்றுச்சூழல் பராமரிப்புக்காக செய்ய இருக்கிறோம்.
எத்தனை ஏக்கர் மதிப்புல வந்து?
இது மொத்தம் 3 ஏக்கர்ல இருக்கிறது. இந்த மூணு மொத்தம் இந்த கோவிலுடைய இந்த இடம் 7 ஏக்கர்ல இருக்கு. அதுல 3 ஏக்கர் இடத்தை கோவில் நிர்வாகம் ரோட்டரி அமைப்புக்காக, இந்த மகளிர் அமைப்புக்காக, ரோட்டரி திருச்சிராப்பள்ளி டைமண்ட் சிட்டி குயின்ஸ்க்காக கொடுத்திருக்கிறாங்க. இந்த பொறுப்புல இந்த பெண் மக்கள் இறங்கி இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு துணை நிற்கிறோம். இந்த 3 ஏக்கர் அளவில் இது இன்னைக்கு தொடங்கினது ஒரு முன்னோட்டம். இனி தொடர்ந்து இங்க இருந்து அவர்கள் மிச்சத்தை எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு கோவில் நிர்வாகத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் எங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க. அதற்காக கோவில் நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிக்கிறோம். இந்த மகளிர் அமைப்பாக ரொம்ப பாராட்டுறோம். ராஜா கோவிந்தசாமி, மாவட்ட ஆளுநர், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் 2024.